மரபுத்தொடர் அகர வரிசையில் பார்க்கலாம். அகட விகடம் தந்திரம் தட்டுமாற்று. அகலக்கால் வைத்தல் அளவு கடந்து போதல், வரை கடந்து போதல். அக்கரை பச்சை அல்லது தூரத்து பச்சை அப்படின்னா பொய் தோற்றம். அக்கு தொக்கு அப்படின்னா ஒட்டுப்பற்று தொடர்பு. அடங்காப்பிடாரி எவர்க்கும் அடங்காதவன், எவர்க்கும் அடங்காதவள். அடரடி படரடி பெருங்குழப்பம். அடாதுடி தீம்பு தீச்செயல். அடாப்பிடி கொடுஞ்செயல். அடிக்கொருக்கால் அடிக்கடி. அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம் மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை. அடிதடி அடிபிடி சண்டை. அடித்தண்டம் பிடித்தண்டம் முழுமையாக வசப்பட்ட பொருள். அடியடியாக தலைமுறை தலைமுறையாக. அடுக்கடுக்காய் வரிசை வரிசையாக. அடுக்குக் குழையல் நிலையழிதல். அண்டப்புரட்டன் பெருந்தீயன். அமளி பண்ணுதல் சச்சரவு உண்டாக்குதல். அமுது குத்துதல் உரைமோர் பாலில் ஊற்றுதல். அரங்கேற்றுதல் புது நூல் நடனம் முதலியனவற்றை முதன்முறை அவையில் ஏற்கச் செய்தல். அரட்டல் புரட்டல் நோய் முற்றலால் நிகழும் வலி.